வணக்கம் நண்பர்களே. ராமாயணத்தில் ராவணனையே மிஞ்சிய பலம் கொண்ட ஒரு வீரர் இருந்தார் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அவர் விழித்தெழுந்தால் எதிரிகள் காற்றில் பறப்பார்கள். ஆனால் அவரை வீழ்த்தியது எதிரியின் ஆயுதமல்ல, ஒரு விசித்திரமான தூக்கம். ஆம், நாம் இன்று பார்க்கப் போவது மாவீரன் கும்பகர்ணனின் சிலிர்க்க வைக்கும் வரலாற்றைத்தான். இது வெறும் கதை அல்ல, பாசமும் சோகமும் கலந்த ஒரு காவியம். இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பாருங்கள். இடையில் பல சுவாரஸ்யமான தகவல்கள் காத்திருக்கின்றன. கும்பகர்ணர் சாதாரணமானவர் அல்ல. அவர் பிரம்மாவிடமிருந்து வரம் பெறுவதற்காக கடுமையான தவம் செய்தார். அவருடைய தவத்தின் வலிமையைக் கண்டு தேவர்களே பயந்தார்கள். இவருக்கு அழியாத வரம் கிடைத்துவிட்டால் உலகம் தாங்காது என்று இந்திரன் பயந்தார். அதனால் கலைவாணியான சரஸ்வதி தேவியிடம் உதவி கேட்டார். பிரம்மா வரம் கொடுக்க வந்த அந்த தருணத்தில் சரஸ்வதி தேவி கும்பகர்ணரின் நாவில் அமர்ந்து மாயை செய்தார். கும்பகர்ணர் தேவர்களின் சிம்மாசனமான இந்திராசனத்தை கேட்க நினைத்தார். ஆனால் வாய் தவறி நித்ராசனம், அதாவது நிதிரிசமான உறக்கம் வேண்டுமென்று கேட்டுவிட்டார். பிரம்மாவும் உடனே தந்தோம் என்று சொல்லிவிட்டார். எப்பேற்பட்ட வீரன்! ஒரே ஒரு வார்த்தையால் தன் வாழ்க்கையையே இழந்தார். ராவணர் அழுது மன்றாடிய பிறகு அந்த சாபம் சற்று மாற்றப்பட்டது. அதாவது கும்பகர்ணர் 6 மாதங்கள் உறங்குவார். ஒரே ஒரு நாள் மட்டும் விழிப்பார். அந்த ஒரு நாள் அவர் பசி தீயோடு இருப்பார். காலம் உருண்டோடியது. ராமருக்கும் ராவணருக்கும் இடையே போர் மூண்டது. ராவணரின் படை ராமரின் படையிடம் தோற்கும் நிலை உருவானது. அந்த இக்கட்டான நேரத்தில் ராவணருக்கு தன் தம்பி கும்பகர்ணரின் நினைவு வந்தது. ஆனால் அவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். அவரை எழுப்புவது சாதாரண விஷயமல்ல. கும்பகர்ணரை எழுப்ப அசுரர்கள் பட்ட பாடிருக்கிறதே, அது மிகப்பெரிய வேடிக்கை. மலைமலையாக உணவுகளை குவித்தார்கள். இரைச்சலான வாத்தியங்களை முழங்கினார்கள். ஆயிரக்கணக்கான யானைகளை அவர் மீது நடக்க விட்டார்கள். கடைசியாக ஒரு பெரிய கொட்டாவி விட்டு கொண்டு கும்பகர்ணர் எழுந்தார். அவர் எழுந்த வேகம் அருகிலிருந்த வீரர்களை தூக்கி வீசியது. பசித்தாங்காமல் முன்னால் வந்த விலங்குகள், ஏன் அசுரர்களையும் சேர்த்து விழுங்கினார். பின்னர் ராவணரிடம் சென்றார். அங்குதான் கும்பகர்ணரின் உண்மையான குணம் தெரிந்தது. கும்பகர்ணர் ராவணரை பார்த்து, அண்ணா, நீங்கள் செய்வது தவறு. சீதாதேவி சாதாரண பெண்ணல்ல, மகாலட்சுமி. ராமர் விஷ்ணுவின் அவதாரம். இவர்களோடு போரிட்டால் நாம் அழிவது உறுதி என்று உண்மையை எடுத்துரைத்தார். ஆனாலும் தன் அண்ணன் கேட்கவில்லை என்று தெரிந்ததும், உனக்காக நான் என் உயிரையும் கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டு போர்க்களம் சென்றார். அதர்மம் என்று தெரிந்தும் அண்ணனுக்காக போரிட்ட அந்த குணம் அவரை ஒரு சோக நாயகனாக மாற்றியது. இறுதியில் ராமரின் கைகளால் கும்பகர்ணர் மோட்சமடைந்தார். வீரம், பாசம், சோகம் என அனைத்தும் கலந்த கும்பகர்ணரின் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். நன்றி.